ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். பாகம் ஆறு, குரு சரித்திரம். குரு சரித்திரத்தில் ஐந்தாவது பாகம் கேட்டவங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்திருக்கும். நிறைய முக்கியமான தகவல்கள்லாம் வந்து கேட்டிருப்பீங்க. குரு பக்தி எவ்வளோ முக்கியமானது, அதோட சிறப்பு என்ன, எந்த அளவுக்கு அந்த தீபகன்கிற சீடன் அந்த குருவிற்கு உண்மையாகவும் பக்தியோடையும் குரு சேவை செய்தான் அப்படிங்கிறத கேட்டு மெய் சிலிர்த்து போயிருப்பீங்க. உங்களை மாதிரி அதே ஒரு உணர்வு தான் நானும் அடைந்தேன். இன்னைக்கு குரு சரித்திரத்தில் ஆறாவது பதிவு. இந்த கதைகள் அனைத்தும் நம்ம நாமதாரகன் என்ற ஒரு பக்தனோட ரூபத்தில் நம்மெல்லாம் கேட்டுட்ருக்கோம். நாமதாரகன் எப்படிலாம் அந்த கதைகளை கேட்டு மெய் சிலிர்த்து போனாரோ அதே மாதிரி நம்மளும் கேட்டு மெய் சிலிர்த்து போய்கிட்டு இருக்கோம் ஒவ்வொரு நாளும். தொடர்ந்து சித்தமுனிவர்கிட்ட கதைகளை கேட்டுக்கொண்டிருக்கும் நாமதாரகன் சித்தமுனிவரை பார்த்து சொல்கிறான், சித்தமுனிவரே, நீங்கள் கூறிய குரு பக்தி மகிமையை கேட்டு நான் மகிழ்ச்சி அடைந்தேன். உங்களின் இருப்பிடம் எங்கே என்று கேட்கிறான். நாமதாரகா, எனக்கு தனி இடம் கிடையாது. எப்பொழுதும் குருவுடனே நான் இருப்பேன். குரு சரித்திர கதைகளை எப்பொழுதும் கேட்டுக்கொண்டும் படித்து கொண்டே இருப்பேன். ஏனென்றால் குரு சரித்திர கதைகள் நல்வாழ்வும் முக்தியும் பெற வழி வகுக்கும். பக்தியுடனும் சிரத்தையுடனும் இஷ்டத்தோடு இதை படிப்பவர்கள் கேட்பவங்களோட பாவங்கள் தீர்ந்து பிள்ளை வரம், செல்வம், அனைத்து விதமான செல்வ வளங்கள், நீண்ட ஆயுள், ஞானம், திருமண தடைகள் விலகி கல்யாணம் ஆகியவைகளில் யார் யாருக்கு எது தேவையோ அது அவர்களுக்கு கிடைக்கும். நோயாளிகள் அவற்றிலிருந்து விடுபடுவார்கள். எல்லா வளமும் கொடுக்கும் சிந்தாமணிக்கு சமமானது இந்த குரு சரித்திர கதைகள்னு சித்தமுனிவர் நாமதாரகன்ட்ட வந்து சொல்கிறாரு. நாமதாரகன், குருதேவா, என் முற்பிறவியின் புண்ணியத்தினால் உங்களை பார்க்க நேர்ந்தது. குரு சரித்திரத்தின் மகிமையை கேட்கும் பொழுது மிக்க செல்வமடைந்தவனாக நான் வந்து உணர்கிறேன். என் தாகத்தை தீர்க்கும் அமுதத்தை ஊட்டியது போல் இருக்கிறது. இதை கேட்பதினால் என் அறியாமை போய்விடும். ஆகையால் இதை கேட்பதற்கு ஆவலுடன் இருக்கிறேன். என் சந்தேகங்களை தீர்க்கும் நீங்களே என் குரு. நீங்கள் எனக்கு குரு சரித்திரத்தை தெரிவிக்க வேண்டுகிறேன். இன்னும் மேலும் மேலும் குரு சரித்திரத்தை தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வமாக இருக்கு. எனக்கு அமிர்தத்திற்கு ஒப்பான ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து கொடுத்துருக்கீங்க, எனக்கு இன்னும் மேலும் மேலும் வந்து சொல்லுங்கள் அப்படின்னு தன்னோட விருப்பத்தை வந்து அந்த சித்த முனிவர்கிட்ட வந்து சொல்கிறாரு நாமதாரகன். இதை கேட்ட சித்த முனிவர் மிகவும் மகிழ்ச்சி அடைந்து நாமதாரகனின் கையை பிடித்து முன் ஸ்ரீகுரு தவம் செய்த அரச மரம் அஸ்வத்த மரத்திடம் கொண்டு சென்று அத்தன் அதன் அருகாமையில் அமர செய்து, அப்பனே, அறியாமையினால் உனக்கு ஸ்ரீ குருவிடம் திடமான பக்தி ஏற்படவில்லை. குருவை முழுமையான நம்பிக்கையோடு பக்தியுடன் சேவிப்பவர்களுக்கு அவரின் கருணை மழை பொழியும். அப்படி சேவிக்கும் பக்தனின் கூடவே இருந்து காப்பாற்றுவதே அவரின் தர்மம். அவர்களின் துயரங்கள் தீர்ந்து வேண்டியது நிறைவேறும். குருவின் கருணை எல்லோரும் எல்லோர் மேலும் சமமாக பொழியும். குருவின் கருணை எல்லாருக்கும் சமமாகவே கிடைக்கும். எப்படி மழை நீர் மேடுகளில் நிற்காமல், மழை பெ மழை பெய்ந்த அந்த நீர்கள் எப்படி மேடுகள் மேல் நிற்காமல் பள்ளங்களில் சேருமோ, அதே போல் டம்பம் உள்ளவர்களிடம் நிற்காமல், அதாவது எனக்கு தான் எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்கிறவங்க கிட்ட நிற்காம, யார் ஒருத்தங்க அடங்கி பக்தியுடன் சேவை செய்கிறாங்களோ அவங்கக்கிட்ட தான் போய் சேரும். ஒரு சில பேர் தம்பட்டம் அடிப்பாங்கள்ல, நான் வந்து இப்படிலாம் பூஜை செய்கிறேன், இந்த மாதிரிலாம் சாமி கும்பிட்றேன், இத்தனை வாட்டி நான் வந்து இவ்வளோ பூஜைகள் வந்து திறம்பட செய்துட்டேன் அப்படின்னு தன்னோட பூஜைகள் மேலேயும் பக்தி மேலேயும் அவங்க யாரெல்லாம் தம்பட்டம் செய்கிறாங்களோ அவங்களெல்லாம் விட்டுட்டு அந்த மழை நீர் மாதிரி குருவோட கருணை எங்கே போகுனா, அகங்காரம் இல்லாமல் ஒரு பணிவோடு பக்தியோடு இருக்காங்க பாருங்கள். நான் என்ன செஞ்சிட்டேன் என்னோட குருவிற்குன்னு அடங்கி பக்தியோடு யாரெல்லாம் சேவை செய்கிறாங்களோ, குருவை நம்புகிறாங்களோ அவங்கக்கிட்ட தான் குருவோட அருள் போய் சேரும் அப்படிங்கிற ஒரு விளக்கத்தையும் வந்து கொடுக்குறாரு. நம்ம நிறைய பேர் அதை பார்த்துருப்போம். நான் வந்து தம்பட்டம் அடிப்பாங்க, அது செஞ்சேன் இது செஞ்சேன், அன்னதானம் கொடுத்துக்கிட்டு இருக்கேன், குருவுக்கு வந்து இப்படிலாம் நான் வந்து பெரிய பெரிய விஷயங்களுக்கெல்லாம் தான தர்மங்கள் செய்கிறேன் குருவோட பெயரால், அது இதுன்னு அவங்க செஞ்சதை அவங்களே சொல்லி சொல்லி காமிச்சு தம்பட்டம் அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா குரு சேவையில் என்னை விட உயர்ந்தவன் யாருமே கிடையாது. அந்த மாதிரி தம்பட்டம் இல்லாமல் யாரெல்லாம் அமைதியாக எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் பக்தியோடு சேவை செய்கிறாங்களோ அவங்கக்கிட்ட தான் குருவோட அருள் போய் சேருமா. இதெல்லாம் அவருக்கு வந்து சொல்லி கொடுக்குறாரு நாமதாரகனுக்கு.
இதன் நன்மைகளோ அவை எல்லாம் நாம் கேட்காமலே கொடுக்கும் என்றார். நாமதாரகன், தேவா, ஸ்ரீ குருவின் மகிமையை கேட்டதினால் மிக்க மகிழ்ச்சி அடைந்தேன். ஸ்ரீ குரு மூன்று குணங்கள் கொண்ட தெய்வம் என்று கூறினீர்களே, அவர் ஏன் மனித ரூபத்தில் அவதரிக்க வேண்டும் என்ற காரணம் கூறுங்கள் என்றான். சித்தமுனி மகிழ்ச்சியுடன் ஸ்ரீ குருவிடம், உனக்கு இப்படியான பக்தி சிரத்தை ஏற்பட்டது நல்லது. நீ கேட்டதுக்கு பதில் கூறுகிறேன் கேள். உலகிற்கு மூல காரணமான பகவான் அநேகமாக வேண்டுமென்று நினைத்து அவரின் சக்தி மூன்று குணங்களாக பிரிந்து அவற்றில் ரஜோகுணம் பிரம்மாவாக அவதரித்து படைப்பு செய்பவராகவும், சத்துவ குணம் விஷ்ணுவாக அவதரித்து காப்பவராகவும், தமோ குணம் ஈசனாக அவதரித்து அழிப்பவராகவும் செயல்பட்டாலும் அவர்கள் வேறாக இல்லாமல் ஒன்றானவர்கள். வேறு வேறாக இல்லாமல் அவங்க எல்லாமே ஒன்றானவர்கள் தான். முன்னொரு காலத்தில் சூரிய வம்சத்தில் அம்பரீசர் என்ற முனிவர் வாழ்ந்தார். அவர் எப்பொழுதும் ஸ்ரீ ஹரியை துதித்து கொண்டு ஏகாதசி விரதம் செய்து வந்தார். ஒரு நாள் துவாதசி திதி ஒரு நாளிகை இருக்கும் நேரத்தில் துர்வாச மகரிஷி தன் சீடர்களுடன் வந்தார். துர்வாசரை பார்த்த உடனே பயத்துடன் வணங்கி, துவாதசி திதி இன்னும் சிறிது நேரம் இருக்கிறது, ஆகையால் நீங்கள் நதிக்கரைக்கு சென்று அனுஷ்டானத்தை முடித்து கொண்டு சீக்கிரமாக உணவு உட்கொள்ள வாருங்கள் என்று வேண்டினான். துர்வாசர் நதிக்கரைக்கு சென்று துவாதிசி து துவாதசி திதி முடியும் நேரம் ஆன பின்னும் வரவில்லை. துவாதசி திதி முடிவடைவதற்குள் விரதத்தை முடிக்க வேண்டும், இல்லையெனில் விரதத்தின் பயன் இல்லாமல் போய்விடும். ஆனால் அதிதியான மகரிஷி வராமல், அதாவது பிக்ஷையை எடுத்து உணவு சாப்பிட்றவங்க அவங்களுக்குன்னு எதுவும் சொந்தமாக வச்சுக்க மாட்டாங்க. இருப்பிடமோ உணவோ இல்லை எந்த ஒரு பொருட்களும் அவங்க தான் அதிதி, விருந்தினர்கள்னு கூட சொல்லலாம். அதிதிங்கிறவங்கள அதிதிங்கிறவங்கள விருந்தாளிகள் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அதிதியான மகரிஷி வராமல் விரதத்தை முடிப்பது நல்லதல்ல. என்ன செய்வது என்று புரியாமல் உணவை உண்ணாமல் வெறும் தண்ணீரை பருகினார். அந்த நேரத்தில் மகரிஷி வந்து, நாங்கள் வராமல் நீ எப்படி விரதத்தை முடிப்பாய் என்று கோபித்து, நீ பலவிதமான யோனிகளில் பிறப்பாய் என்று சாபமிட்டார். அம்பரீசர் பயந்து தன் தெய்வமான ஸ்ரீ ஹரியை வேண்டி சரணடைந்தார். அப்பொழுது ஸ்ரீ ஹரி அங்கு தோன்றி துர்வாச மகரிஷியிடம், நீங்கள் கொடுத்த சாபம் என் பக்தரான அம்பரீஷரால் அனுபவிக்க முடியாது. ஆனால் நீங்கள் கொடுத்த சாபம் வீணாக முடியாது. அதை நான் அனுபவிக்குமாறு செய்யுங்கள் என்றார். துர்வாசர் சிறிது கணம் யோசித்து, இப்படியாவது பகவான் பல அவதாரங்கள் எடுத்து தீமையை ஒழித்து நல்லது நிலைநாட்டுவார் இந்த பூமியில் என்று அந்த சாபத்தை நீங்களே அனுபவிங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஏற்றுக்கிறார். விஷ்ணு கேட்ட அந்த ஒரு இதை வந்து ஏற்றுக்கிறார். என்னோட பக்தன் வந்து அதை வந்து ஏற்று அனுபவிக்கக்கூடாது, நீங்கள் கொடுத்த சாபத்தை, அதாவது பல யோனிகளில் பிறக்கும் அந்த ஒரு வாய்ப்பை வந்து நானே அனுபவிச்சுட்டு போகிறேன் அப்படின்னு கேட்டதை வந்து ஏற்றுக்கிறாரு. ஆகையால் அப்படியே ஆகட்டும் என்று துர்வாசர் கூறி சென்று விட்டார். இந்த சாபம் காரணமாக நமக்கு தெரிந்தும் தெரியாமலும் விஷ்ணு பல அவதாரங்கள் எடுத்தார். அதில் தத்தாத்திரேயரும் ஒருவர். இதுக்கப்புறமா நாமதாரகன் வந்து ஸ்ரீ ஹரியோட அவதாரங்களை பற்றி தெரிஞ்சுக்க போகிறாரு. அதோட ரொம்ப ரொம்ப முக்கியமான தத்தாத்திரேயர் அவதாரம் பற்றி நம்ம நாளைக்கு அவ பதிவுலேருந்து பார்க்க போகிறோம். பாகம் ஏழில் தத்தாத்திரேயரோட அவதாரம் எப்படி தோன்றியது என்பதை நாமதாரகன் சித்தமுனிவர் கூறுவதை கேட்டு தெரிஞ்சுக்கிறாரு. நம்மளும் நாமதாரகனாக இருந்து தத்தாத்திரேயரோட அவதாரம் எப்படி உருவானதுங்கிறத நாளைய பதிவு பாகம் ஏழில் தெரிஞ்சுக்க போகிறோம். இதோட பாகம் ஆறு முடிவடைகிறது. நாளைக்கு நம்ம எல்லாரும் பாகம் ஏழில் சந்திக்கலாம். இந்த பதிவை இன்றைக்கி போகி அன்னைக்கு நான் உங்கள்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கேன். நாளைக்கு விடிஞ்சா பொங்கல். அனைவருக்கும் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். பழையது போய் புதிய ஒரு வாழ்க்கை நம்ம எல்லாருக்கும் கிடைக்கணும்னு நம்ம எல்லாரும் தத்தாத்திரேயர்கிட்டையும் குருவின் குரு பரம்பரையின் அவதாரமான நம்ம ஸ்ரீ சாய் பாபாவையும் வணங்கி ஒரு இரண்டு நிமிடங்கள் அனைத்து சாய் பக்தர்களுக்காகவும் பிரார்த்தனை செய்வோம். எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். உங்களுக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. வருகிற பொங்கல் திருநாள், தை திருநாள் அனைவருக்கும் நல்ல நாளாக அமையட்டும். இனி வரும் நாட்கள் வசந்த நாளாக அமையும். ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.